இந்த நாளிலும் சற்று நேர சிந்தனைக்காக ஒரு வேத பகுதியை நாம் வாசிக்கப் போகிறோம். நீங்கள் உபாகமம் 1ஆம் அதிகாரம் அதனுடைய 36வது வசனத்தை வாசிக்க கேட்கலாம். உபாகமங்களின் புஸ்தகம்.
எப்புன்னேயின் குமாரனாகிய காலேப் மாத்திரம் அதைக் காண்பான்.
அதை காண்பான்.
அவன் கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினபடியினால்
அவன் கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினபடியினால் நான் அவன் மிதித்து வந்த தேசத்தை அவனுக்கும் அவன் பிள்ளைகளுக்கும் கொடுப்பேன் என்று ஆணையிட்டார்.
நான் அவன் மிதித்து வந்த தேசத்தை அவனுக்கும் அவன் பிள்ளைகளுக்கும் கொடுப்பேன் ஆணையிட்டார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. இன்றைக்கு 10வது காரியத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுக்க கர்த்தர் அடியனுக்கு கிருபை தருவாராக. உபாகமம் 1ஆம் அதிகாரம் அதனுடைய 36வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, காலேப் மாத்திரம் அதை காண்பான், ஏனென்றால் அவன் கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினபடியால் நான் அவன் மிதித்து வந்த தேசத்தை அவனுக்கும் அவன் பிள்ளைகளுக்கும் கொடுப்பேன் என்று ஆணையிடுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்படி என்றால் காலேப்பை போல கர்த்தரை எப்பொழுதும் உத்தமமாய் பின்பற்றுகிறவர்களாய் இருக்க வேண்டும். எழுதுகிறவர்கள் எழுதிக் கொள்ளுங்கள். காலேப்பை போல கர்த்தரை எப்பொழுதும் உத்தமமாய் பின்பற்றுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். இந்த காலேப்பை குறித்து நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். மோசே என்கிறதான தேவனுடைய ஊழியக்காரன் எகிப்திலே அடிமைப்படுத்தப்பட்டிருந்ததான ஜனங்களை விடுவித்து அவன் கொண்டு வருகிறான். கொண்டு வருகிற வழியிலே அவனோடு மோசே என்கிற தேவதாசனோடு இணைந்து நிற்கிற நபர்கள் அநேக பேர் உண்டு. மிரியாமை பார்க்க முடியும், ஆரோனை பார்க்க முடியும், யோசுவாவை பார்க்க முடியும், காலேப்பை பார்க்க முடியும். இவனும் ஒரு முக்கியமான ஒரு தேவ மனிதனாக கருதப்படுகிறதை நாம் வாசிக்க முடியும். எண்ணாகமம் 14வது அதிகாரம் அதனுடைய 24வது வசனத்தில் வாசிப்பீர்களே ஆனால் வாசிங்கள்.
என்னுடைய தாசனாகிய காலேப்
என்னுடைய தாசனாகிய காலேப்
வேறே ஆவியை உடையவனாய் இருக்கிறபடியினாலும்
வேறு ஆவி உடையவனாய் இருக்கிறபடியினாலும்
உத்தமமாய் என்னை பின்பற்றி வந்தபடியினாலும்
உத்தமமாய் என்னை பின்பற்றி வந்தபடியினாலும்
அவன் போய் வந்த தேசத்திலே
அவன் போய் வந்த தேசத்திலே அவனை சேர பண்ணுவேன், அவன் சன்னதியார் அதை சுதந்தரித்துக் கொள்வார்கள்.
அவனை பண்ணுவேன். அவன் சந்ததியார் அதை சுதந்தரித்துக்
அல்லேலூயா. அப்ப நல்லா கவனிக்கணும். இந்த காலேப் என்கிறதான தேவனுடைய தாசன் வித்தியாசமான ஒரு ஆவி கொண்ட ஒரு மனிதனாய் காணப்படுகிறான். ஆண்டவர் சொல்லும்போது சொல்லுகிறார், அவன் வேற ஆவி உடையவனாய் இருக்கிறபடியினாலும் உத்தமமாய் என்னை பின்பற்றி வந்தபடியினாலும் அவனுக்கு ஆண்டவர் வாக்கு கொடுத்ததான இடத்தை அவனுடைய சன்னதிகள் சுதந்தரிக்கும்படி கர்த்தர் கிருபை செய்கிறதை வாசிக்கிறோம். இன்றைக்கு நாம் ஆவிக்குரிய நிலைகளை கொஞ்சம் பார்ப்போமே ஆனால் பல ஆவிகள் நிறைந்த உலகத்திலே நாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பலவிதமான ஆவிகள் மனிதர்களை ஆளுகை செய்து கொண்டிருக்கிறது. சில மனிதர்கள் பொய் சொல்லுகிறவனாய் காணப்படுவான். எப்ப எடுத்தாலும் பொய் தான் வாயில வந்துட்டே இருக்கும். அந்த மனிதனுக்கு பின்பதாக ஒரு ஆவி கிரியை செய்கிறது, அது பொய்யின் ஆவி. சில மனிதர்களை பார்ப்பீர்களே ஆனால் எப்பொழுதும் விபச்சாரம் செய்து கொண்டே அந்த பாவத்துக்கு அடிமைப்படுத்தப்பட்டே இருப்பார்கள். மற்றவர்கள் அவர்களிடத்திலே பேசும் பொழுது தங்களுடைய பாவங்களை மறைப்பார்கள். அது அவர்களை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பின்னாடி ஒரு ஆவி கிரியை செய்கிறது. விபச்சார வேசித்தனத்தின் ஆவி என்று பைபிள்ல அதை பார்க்க முடிகிறது. இப்படி ஒவ்வொரு மனிதர்களுக்கு பின்பதாக ஒவ்வொரு ஆவியினுடைய கிரியைகள் வெளிப்படுகிறது. ஆனால் நீங்களும் நானும் விசேஷித்த பைபிள் சொல்லுகிற வேறு ஆவியை பெற்றவர்கள், அதுதான் பரிசுத்த ஆவி. ஹல்லேலூயா. எந்த மனிதனுடைய வாழ்விலே இந்த பரிசுத்த ஆவி இருக்கிறதோ, இந்த பரிசுத்த ஆவி இருக்கிற மனிதனிடத்துல வேற எந்த ஆவியும் கிரியை செய்ய முடியாது. வேற எந்த ஆவியும் கிரியை செய்யறதுக்கு ஆண்டவர் என்ன செய்ய மாட்டாரு, ஒப்பு கொடுக்க மாட்டார். ஏன் அப்படின்னா இந்த பரிசுத்த ஆவி ரொம்ப ஸ்பெஷல். இந்த ஆவி அவனை பாவம் செய்ய விடாது. ஹல்லேலூயா. துன்மார்க்கத்துக்கு நேராக இந்த ஆவி என்ன செய்யாது, நடத்த விடாது. பைபிள் சொல்லுது, ஆவியானவர் வரும் பொழுது பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாயத்தை குறித்தும் கண்டித்து உணர்த்துகிறவராயிருக்கிறார். அப்படின்னா இந்த பரிசுத்த ஆவியினாலே நடத்தப்படுகிறவர்கள் மேன்மை உள்ளவர்கள். அந்த ஆவியினாலே காலேப் என்கிற தேவனுடைய மனிதன் நடத்தப்படுகிறதை நாம் வேத வசனத்திலே வாசிக்க முடியும். பிரைஸ் எல்லாம். எண்ணாகமம் 32வது அதிகாரம் அதனுடைய 11வது வசனத்தை வாசித்து பாருங்கள், பார்க்கலாம். 32:11.
உத்தமமாய் என்னை பின்பற்றின
உத்தமமாய் என்னை பின்பற்றின
கேனேசியனான எப்புன்னேயின் குமாரன் காலேபும் நூனின் குமாரன் யோசுவாவும் தவிர
காலேப்பும் யோசுவாவும் தவிர. போதும் போதும், நல்ல கவனிங்க. இங்க இன்னொரு மனுஷனை ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். யாரு? நான் சொன்ன பாத்தீங்களா, முக்கியமான நபர்கள் சிலரை சொன்னேன். அதுல யோசுவாவையும் ஆண்டவர் சேர்க்கிறதை பார்க்கிறோம். இங்க 12வது வசனத்துல வாசிக்கும் பொழுது, எகிப்திலிருந்து வந்தவர்களில் 20 வயது முதல் அதற்கு மேற்பட்ட மனிதர்களில் ஒருவனும் என்னை உத்தமமாய் பின்பற்றாதபடியால் அவர்கள், வாசிக்க பார்ப்போம், நான்
ஆபிரகாமுக்கும்
ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும்
யாக்கோபுக்கும் ஆணையிட்டு கொடுத்த தேசத்தை காண்பதில்லை என்று ஆணையிட்டிருக்கிறார்.
காண்பதில்லை என்று ஆணையிட்டிருக்கிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ இவர்களை போல நாமும் கர்த்தரை உத்தமமாக நம்ம பின்பற்ற வேண்டும். எப்படி பின்பற்றணும்? உத்தமமா பின்பற்றணும். எனக்கு என்ன வந்தாலும் ஆண்டவர் தான். எந்த காரியத்திலையும் எனக்கு அற்புதம் செய்ய வேணும்னா அவர் தான் எனக்கு அற்புதம் செய்யணும். இந்த ஆண்டவரை விட்டு நான் வேற எங்குமே போக மாட்டேன். மற்றவர்கள் எனக்கு விரோதமாக என்ன வேணாலும் சொல்லலாம். என்னுடையதான ஆவிக்குரிய ஜீவிதத்திலிருந்து என்னை பிடுங்குவதற்கு, ஆவிக்குரிய ஜீவிதத்திலிருந்து என்னை வழிவிலகுவதற்கு என்ன வேணாலும் சொல்லலாம். ஆனா நான் ஆண்டவரை உத்தமமாய் பின்பற்றுவேன் என்கிற ஒரு தீர்மானம் நம்முடைய வாழ்க்கையில இருக்க வேண்டும். பிரைஸ் எல்லாம். யோசுவாவின் புஸ்தகம் 14வது அதிகாரம் அதனுடைய 14வது வசனத்தை வாசித்து பாருங்கள். 14வது அதிகாரம் அதனுடைய 14வது வசனத்தை வாசிக்கலாம். பிரைஸ் எல்லாம்.
ஆதலால் கேனாஸ் சிஷியனான எப்புன்னேயின் குமாரனாகிய காலேப் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினபடியினால்
கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினபடியினால் இந்நாள் மட்டும்
இந்நாள் மட்டும் இருக்கிறபடி எபிரோன்.
இருக்கிறபடி எப்ரோன் அவனுக்கு சுதந்திரமாயிற்று. அப்போ உத்தமமாய் பின்பற்றுகிற பிள்ளைகளுக்கு சில சுதந்திரத்தை ஆண்டவர் கொடுப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இங்க பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல சில சுதந்திரத்தை இந்த காலேப்புக்கு கொடுத்ததை நாம் வேதவசனத்துல வாசிக்கிறோம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உத்தமமாக நீங்கள் பின்பற்றுவீர்கள் என்றால் நீங்களும் சரிதான், உங்களுடைய சன்னதியும் சரிதான், இந்த உலகத்துல மேன்மையான அனுபவங்களை அனுபவிப்பார்கள் என்பதிலே எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நான் ஒரு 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 கன்வென்ஷன் கூட்டத்தில் நான் கலந்து கொண்டேன். அந்த கன்வென்ஷன் கூட்டத்தில் IPC பழைய தலைவர்களுடையதான ஒரு மகன் பிரசங்கம் பண்ணுவதற்காக அழைக்கப்பட்டிருந்தார்.
அந்த தேவனுடைய ஊழியக்காரனை அறிமுகப்படுத்துவதற்கு முன்பதாக வந்த எல்லா ஊழியக்காரர்களும் அவர்களுடைய தகப்பனாருடையதான தியாகங்கள், தகப்பனாருடையதான ஊழியங்கள், அவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை பற்றி பேசினார்கள். பேசும் பொழுது என்ன சொன்னாங்க தெரியுமா? பல கிலோமீட்டர் நடந்து கர்த்தருடைய ஊழியத்தை செய்தவர். எந்த இடத்துல பிரசங்கம் பண்ண வந்தாலும் பைபிளை திறக்கவே மாட்டாரு. எப்ப எந்த சந்தேகத்தை கேட்டாலும் உடனடியா கரெக்டா சொல்லி தருவாரு. உழப்புற வேலை கிடையாது. கரெக்டா வசனத்தை வசனத்தின்படி சொல்லி தருவாரு. ஒரு நடமாடும் பைபிள் மேதை என்று சொல்லி அவரை குறித்து சொன்னார்கள். ஆனால் அந்த நாளில பார்க்கும் பொழுது அவருடைய வாழ்விலே ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் இருந்தது, உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள் இல்லை. இன்றைக்கு பார்க்கும் பொழுது அவருடைய சன்னதிகள் பல தேசத்திலே ஹல்லேலூயா காணப்படுவதற்கு ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. அமெரிக்கா, பாரிஸ் இப்படிப்பட்டதான தேசங்களிலே அவருடைய பிள்ளைகள் இருக்கிறார்கள், மேன்மையாய் இருக்கிறார்கள். நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்களும் கர்த்தரை உண்மையாய் உத்தமமாய் நீங்கள் பின்பற்றும் பொழுது உங்களையும் உங்களுடைய சன்னதிகளையும் இந்த தேசத்திலையும் கர்த்தர் ஆசீர்வதித்து உங்களை உயர்த்த முடியும். Praise the Lord. ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது உத்தமமாய் பின்பற்ற வேண்டும். 1 ராஜாக்களின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் அதனுடைய 4வது வசனத்தை வாசிக்க கேட்கலாம். 1 ராஜாக்களின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் அதனுடைய 4வது வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
சாலொமோன் வயது சென்றபோது அவனுடைய மனைவிகள் அவன் இருதயத்தை அந்நிய தேவர்களை பின்பற்றும்.
சாலோமோன் வயது சென்றபோது அவனுடைய மனைவிகள் அவன் இருதயத்தை அந்நிய தேவர்களை பின்பற்றும்படி சாய பண்ணினார்கள்.
சாய பண்ணினார்கள். ஆகையால் அவனுடைய இருதயம் தன் தகப்பனாகிய தாவீது
அவனுடைய இருதயம் அவன் தகப்பனாகிய தாவீதின் இருதயத்தை போல தன் தேவனாகிய கர்த்தருடைய உத்தமமாய் இருக்கவில்லை.
தன் தேவனாகிய
ஒரு அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, சாலோமனை ஆண்டவர் ஆட்சி செய்ய தெரிந்து கொள்கிறார். தாவீதுடைய அடுத்த அந்த பொறுப்பு அவனுக்கு கொடுக்கப்படுகிறது. ஆண்டவருடைய சமூகத்திலே ஞானத்தை கேட்கிறான். ஆண்டவர் அவனுக்கு ஞானத்தை கொடுக்கிறார். ஞானத்தை மட்டுமல்ல, இந்த உலகத்துல வாழ்றதுக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்கள், பொன் வெள்ளி இப்படிப்பட்ட எல்லா ஆசீர்வாதங்களையும் ஆண்டவர் கொடுக்கிறதை நாம் வேதவசனத்திலே நாம வாசிக்க முடியும். ஆனால் ஆண்டவர் ஒரு வாக்கு சொல்லி இருந்தார், கர்த்தரை விட்டு என்ன செய்யப்படாது, பின்மாறப்படாது. ஆமா, ஆண்டவருடையதான வசனங்கள் கற்பனைகளுக்கு கீழ்ப்படுகிறவனா இருக்கணும். அப்படி ஆண்டவரை உத்தமமா பின்பற்றினா உன்னுடைய வாரிசு தொடர்ந்து என்ன செய்வாங்க? ஆளுகையினுடைய ஸ்தானத்துல இருப்பார்கள் என்கிறதான காரியத்தை ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனால் இந்த சாலோமனுடைய நிலையை பாருங்கள். ஆசீர்வதிக்கப்பட்ட பொழுது, வசதி வாய்ப்புகள் வந்த பொழுது, ராஜ ஆட்சி தன்னுடைய கைகளிலே ஸ்திரப்படுகிற பொழுது அவன் பாதை மாறி நடக்கிறான். அவனுடைய பாதை மாறுவதற்கு காரணமான ஒரு காரியத்தை 11ஆம் அதிகாரத்திலே 1வது வசனத்திலே வாசிக்கலாம். ராஜாவாகிய சாலோமன் பார்வோனின் குமாரத்தியை நேசித்ததும் அல்லாமல் மோவாபியரும் அம்மோரியரும் ஏதோமியரும் சீதோனியரும் ஏத்தியருமாகிய அந்நிய ஜாதியான அநேக ஸ்திரீகள் மேல் ஆசை வைத்தார்கள். Praise the Lord. Hallelujah. இன்னைக்கு ஆவிக்குரிய தேவனுடைய பிள்ளை, ஆவிக்குரியதான தேவனுடைய விசுவாச மக்கள், விசுவாசிகளுடைய பிள்ளைகள் வழி புரண்டு போகிற ஒரு காரியம் இதுதான். தங்களுடையதான திருமண நேரங்களிலே நல்ல ஆவிக்குரிய பிள்ளைகளை திருமணம் செய்யாமல் மனதும் மாமிசமும் விரும்புகிறபடி உலக பிரகாரமான ஆவிக்குரிய தன்மை கொஞ்சம் கூட இல்லாத நபர்களை திருமணம் செய்கிறதுனாலே அவர்களினாலே இவர்கள் வழிமாற்றப்படுகிறார்கள். அவர்கள் ஆண்டவரை விட்டு இவர்களை திருப்புகிறவர்களாய் காணப்படுகிறார்கள். இங்க பாத்தீங்கன்னா சாலோமன் பார்வோனின் குமாரத்தியை நேசித்ததும் அல்லாமல் இன்னும் நிறைய ஸ்திரியை நேசிக்கிறான். பைபிள்ல பாத்தீங்கன்னா பார்வோன் என்றால் அதற்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது, சாத்தான் என்று சொல்லி. ஏதோ ஒரு பிரசங்கத்தில் இதற்கு முன்பதாக நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த நினைவு எனக்கு இருக்கிறது. பார்வோன் என்றால் அதற்கு அர்த்தம் சாத்தான். ஒரு அல்லேலூயா. சாத்தானுடைய கூட்டத்துல நாம போய் சிக்கிடக்கூடாது. சாத்தானுடைய கூட்டத்துல நம்முடைய பிள்ளைகளை போய் சிக்கிடக்கூடாது. இப்பவுமே ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபம் பண்ணணும். அவன் சின்ன பிள்ளையா தான் இருக்கிறான். நம்ம பிள்ளை சின்ன பிள்ளையா தான் இருக்குது, அதுக்குரிய அறிவும் இல்லை. ஆனாலும் இந்த சின்ன வயதிலே ஆண்டவருடைய சமூகத்துல அந்த பிள்ளைக்காக ஜெபிக்கணும். என்னுடைய தலைமுறை அந்நிய கலாச்சாரத்துல அடிமைப்படாதபடி என் பிள்ளைகளை காப்பீராக ஆண்டவரே. ஒரு ஊழியக்காரர் சொன்னார், அவர் சொல்லும் போது இப்படி சொன்னார், இந்த பாயிண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. என் பிள்ளைகளுக்கு நான் 14 வருஷமாக என் பிள்ளைகளுக்கு ஜெபிக்கிறேன். இந்த 14 வருஷமும் என் பிள்ளைகளுக்கு ஜெபம் பண்ண நான் எப்படி ஜெபம் பண்ணுவேன் தெரியுமா? என் நெற்றி தரையில உட்காரும். என் பிள்ளைகளுக்காக மட்டும் நான் ஜெபிக்கும் பொழுது என்னுடைய நெற்றி தரையில உட்காரும். இன்னைக்கு பிள்ளைகள் ஊழியக்காரங்களா தான் இருக்கிறாங்க. இன்னைக்கும் அந்த பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஜெபத்தை அவர் விடல. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. ஏதாவது ஒரு முறையில நம்முடைய பிள்ளைகளுக்காக நாம் ஜெபிக்கிறவர்களாக காணப்பட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இன்னைக்கு சில பிள்ளைகள் சீர்கெட்டு போறதுக்கு பெற்றோர்களே காரணமாக இருக்கிறாங்க. சில பிள்ளைகள் வழிமாறி போறதுக்கு ஹல்லேலூயா. ஆவிக்குரியவர்கள் என்று சொல்கிற பெற்றோர்களே, அதற்கு ஒரு காரணமாய் இருக்கிறதை நம்ம பார்க்க முடிகிறது. ஒரு காரியத்தை சொல்லுகிறேன். ஆவிக்குரிய பிரகாரமாய் வளர்க்கப்பட்டதான ஒரு ஊழியக்காரனுடைய மகன் ஆவிக்குரிய பிரகாரமாய் வளர்க்கப்பட்டான். சரி, நம்முடைய பிள்ளை தானே, நல்லா தானே இருக்கு, நம்மகிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு தானே போறான். சில பிள்ளைகளுடைய தந்திரத்தை கவனிச்சுக்கிடுங்க. அவங்க போற இடத்துல சொல்லிட்டு தான் போவாங்க. எப்படி சொல்லிட்டு தான் போவாங்க. அதனால அம்மா அப்பா நினைக்கும் சொல்லிட்டு தானே போறான் அப்படின்னு சொல்லி அவனுக்கு மேல அவளுக்கு மேல ரொம்ப அக்கறை, ரொம்ப இதா இருப்பாங்க. சரி, கவனிங்க பார்க்கலாம். ஆனா அவன் பாவம் செஞ்சுட்டு வருவான். என்ன செய்வான்? பாவம் செஞ்சுட்டு. இப்படிதான் இந்த பிள்ளை அவர் விட்டாரு. இந்த பிள்ளை பாவம் செஞ்சுட்டு வருது, பிள்ளை இவருக்கு தெரியாது. அல்ல கொஞ்ச நாள் கழிய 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 நம்ம நிறைய நபர்கள் சில வார்த்தைகளை சொல்ல ஆரம்பித்தார்கள். இவருக்கு கீழே பெரிய சபை, அதாவது 1000 ஆத்துமாக்களை கொண்ட சபை, 10 சபைக்கு இவர் தலைவராக இருக்கிறார். தலைவர்னா ஒரு ஸ்தாபனத்துல இருக்கிறாரு. அதுல நல்ல ஹையா இருக்கிற ஆட்களுக்கு சில பொறுப்புகள் கொடுப்பாங்க. 10 சபை 20 சபையை பொறுப்பா கொடுப்பாங்க. அதுல இவர் ஒரு தலைவராக இருக்கிறார். அப்போ வார்த்தைகள் வருகிறது பிள்ளையை பற்றி. ஆனா இவருக்கு நம்ப முடியல. பிள்ளை வீட்டுல காமிப்பானா, தான் செய்யற குற்றத்தை காமிக்க மாட்டான். அப்படி கொஞ்ச நாள் வாட்ச் பண்ணாரு, கவனமா வாட்ச் பண்ணாரு. பிள்ளை எங்கேயோ தடம் புரண்டதை உணர்ந்தார். இப்போ பல காரியங்கள் பல ஆலோசனைகளை பிள்ளைக்கு சொன்னாரு. பிள்ளை இப்ப கேட்கல. ஏன்னா பிள்ளை அவுத்து விட்டாச்சு பாத்தீங்களா, வீட்டை விட்டு விட்டாச்சு, விட்டு பழகிடுச்சு. இப்போ நீ யாருன்னு கேட்கிற அளவுக்கு பிள்ளை வந்துடுச்சு. இப்ப பிள்ளைய கண்ட்ரோல் பண்ண முடியல. நான் என்ன செய்யணும் தெரியல. அவமானம் அவமானம் அவமானம். ஒவ்வொரு மீட்டிங்லையும் போய் பிள்ளைகளுக்கு ஆலோசனை கொடுக்க முடியல. ஏன்னா தம் பிள்ளைய திருத்துறதுக்கே முடியல. நீ எல்லாம் ஒரு ஊழியக்காரனா, முதல்ல உன் பிள்ளைய திருத்திட்டு வா அப்படின்னு சொல்லி கேட்கிற அனுபவங்கள். அழுவாரு அழுவாரு அழுவாரு. ஒரு நாள் ஒரு முடிவெடுத்தார். ஒரு நாள் ஒரு முடிவெடுத்தார். தன்னுடைய மகனுக்காக அதிகமாய் ஜெபித்தார், போராடினார், கண்ணீர் சிந்தினார், வேதனைப்பட்டார். நேரடியாக தன்னுடைய மகனுடைய கரத்தை பிடித்தார். பிடித்து தன்னுடைய ரூமுக்கு கூட்டிட்டு போனாரு. ரூமுக்குள்ள கொண்டு விட்டுட்டு க்ளோஸ் பண்ணாரு. ரூமை க்ளோஸ் பண்ணாரு. க்ளோஸ் பண்ணி அவனை விட்டுட்டு அவனுடைய காலில் விழுந்தாரு. எப்படி தெரியுமா சொன்னாரு? மகனே, நான் கிட்டத்தட்ட 40 சம்திங் வருடம் இந்த ஊழியத்தை நான் செய்திருக்கிறேன். நான் குருவி சேர்க்கிறது மாதிரி ஒவ்வொரு ஆத்துமாக்களை நான் சம்பாதித்து வைத்திருக்கிறேன். உன்னால என்னுடைய ஊழியம் என்ன செய்யக்கூடாது, கெட்டு போகக்கூடாது. ஒரு விஷயம் மனம் திரும்ப மக்களே அப்படின்னு சொல்லி காலில் விழுந்த உடனே இந்த மகனுக்கு தகப்பன் செய்த செயலை பார்த்து சகிக்க முடியல. அந்த இடத்துல அழுதான், அந்த இடத்துல புலம்புனான், அப்பட்ட மன்னிப்பு கேட்டான். இன்னைக்கு ஒரு சபைக்கு போதகராய் கர்த்தர் அவனை வைத்திருக்கிறார். ஒரு அல்லேலூயா.
அல்லேலூயா. அதனால நான் இந்த காரியம் ரொம்ப ஈஸியான காரியமா இருக்கு பாஸ்டர், அதனால என் பிள்ளை மனம் திரும்பாம போனா நான் ரூம்ல கூட்டிட்டு போய் காலில் விழுந்து சரிப்படுத்திடுவேன்னு நினைக்காதீங்க. அது ஒரு ராங்கான வழியா இருக்கும். ஒரு அல்லேலூயா. அன்னைக்கு கர்த்தர் கிரியை செய்தார். அந்த வழியில தான் அந்த பிள்ளைய ரட்சிப்புக்குள்ள நடத்தணும்னு கர்த்தருக்கு தீர்மானம் இருந்திருக்கு. அதனால அப்படி அதை தான் நானும் செய்வேன்னு நினைச்சா சில நேரங்களில் ஏமாற வேண்டியது இருக்கும், சில நேரங்களில் வேதனை பெற வேண்டியது இருக்கும். ஒரு அல்லேலூயா. அந்த நிலைக்கு நம்முடைய வாழ்க்கை என்ன செய்யக்கூடாது? ஒப்பு கொடுக்கப்படாது. நம்முடைய பிள்ளைகள் தவறா வழி நடத்தப்படுறாங்களா, ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபம் பண்ணணும், புலம்பணும், உபவாசம் இருக்கணும், வயரை கொஞ்சம் காலி காலி பண்ணணும். ஹல்லேலூயா. அங்கங்கேயா ஓடிட்டு இருக்கிறத பார்க்கலும் ரூமை பூட்டணும், ரூமை பூட்டி முழங்கால நின்னு கதறணும். ஆண்டவரே, என் புருஷன் இப்படி இருக்காரு, என் பிள்ளைகள் இப்படி இருக்குது, பாவத்துக்கு அடிமைப்படுத்தப்பட்டிருக்கிறது, சத்துரு வஞ்சித்து இருக்கிறான், என் பிள்ளைய மனம் திரும்புங்க ஆண்டவரே, என் பிள்ளைய ரட்சிங்க ஆண்டவரேன்னு சொல்லி கதறி ஜெபிக்கிற ஒரு தேவனுடைய பிள்ளைகளாக நாம் இருக்க வேண்டியது அவசியமாய் காணப்படுகிறது. Praise the Lord. ஆனால் இந்த சாலோமன் ஆவிக்குரிய பாதையில வழி நடத்தப்பட்டவன் இன்னைக்கு வழி மாறி அந்நிய தெய்வத்தை ஆராதிக்கிறவனாக, கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றாதவனாக தன்னுடைய வாழ்க்கையிலே ஹல்லேலூயா போய்விட்டதை வேதம் நமக்கு சொல்லுகிறது. அதனால அவன மாதிரி மாறிடாதபடி கர்த்தர் நம்மை காப்பாராக. 2 நாளாகமம் உங்களின் புஸ்தகம் 15வது அதிகாரம் அதனுடைய 17வது வசனத்துல வாசிக்கும் பொழுது ஒரு தேவ மனிதனை ஆண்டவருடைய வேதம் நமக்கு காண்பித்து கொடுக்கிறது. 2 நாளாகமம் 15ஆம் அதிகாரம் 17வது வசனம் என்று நினைக்கிறேன். வாசிங்கள் பார்க்கலாம். 15, 17.
மேடைகளோ இஸ்ரவேலிலிருந்து தகர்க்கப்படவில்லை.
தகர்க்கப்படவில்லை, ஆனாலும் ஆசாவின் இருதயம் அவன் நாட்களிலெல்லாம் உத்தமமாயிருந்தது.
ஆனாலும் ஆசாவின் இருதயம் அவன் நாட்களிலெல்லாம் உத்தமமாய்
தன் தகப்பன் தானும்
பரிசுத்தம் பண்ணும்படி நேர்ந்து கொண்ட வெள்ளியையும் பொன்னையும் பனிமுட்டுகளையும் அவன் தேவனுடைய
பொன்னையும் பணிமுட்டுகளையும் அவன் தேவனுடைய ஆலயத்திலே கொண்டு வந்தான். ஆசா அரசாண்ட 35ஆம் வருஷம் மட்டும் யுத்தம் இல்லாதிருந்தது.
35ஆம் வருஷம்.
ஒரு அல்லேலூயா, அல்லேலூயா. இங்கே நீங்கள் பார்க்கும் பொழுது சாலோமனும் ஆட்சி செய்கிறான். அவன் ஆண்டவருக்கு பிரியமான டைம்ல அனுகூலம் நடக்குது. ஆனா இப்ப வழி மாறி போயிட்டான். இங்க நீங்க பாத்தீங்கன்னா ஆசா என்கிற ஒரு தேவனுடைய மனிதனை வேதத்திலே வாசிக்கிறோம். அவனுக்கு விக்கிரக தோப்புனா அருவருப்பு. Praise the Lord. பாகாலின் பலிபீடங்கள்னா அருவருப்பு. அவைகளை தேசத்தை விட்டு ஒழிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு அவன் ஆளுகை செய்து கொண்டிருந்தான். சில இடங்களில் அவைகள் அப்படியே கண்டினியூ செய்யப்படுகிறது. ஆனாலும் பைபிள் சொல்லுகிறது, ஆசாவின் இருதயம் அவன் நாட்களில் உத்தமமாயிருந்தது. இன்றைக்கும் விக்கிரகங்கள் நிறைந்த, பாவங்கள் நிறைந்த, இரத்த பலிகள் நிறைந்த சோரம் போன ஜனங்கள் மத்தியிலே தான் நாமும் என்ன செய்கிறோம்? வாசம் பண்ணுகிறோம். நினைச்ச காரியத்தை நினைச்சபடி நம்மளால செய்ய முடியாட்டாலும் பைபிள் சொல்லுது, இந்த ஆசாவை போல நம்முடைய இருதயங்களும் உத்தமமான இருதயங்களாய் காணப்பட வேண்டியது அவசியமாயிருக்கிறது. Praise the Lord. இன்னைக்கு ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கணும். நான் சொன்னேன், காலேப்பை நான் உங்களுக்கு காண்பித்து கொடுத்தேன், யோசுவாவை உங்களுக்கு காண்பித்து கொடுத்தேன், சாலோமனை உங்களுக்கு காண்பித்து கொடுத்தேன், ஆசாவை உங்களுக்கு காண்பித்து கொடுத்தேன். ஆனால் ஹல்லேலூயா, இந்த சாலோமன் மட்டும் வழி விலகி போனதுனால ஆண்டவரால கைவிடப்பட்ட ஒரு நிலைக்கு அவனுடைய வாழ்க்கையினுடைய நிலை தள்ளப்பட்டது. ஆனா மற்ற 3 பேர், காலேபு, யோசுவா, ஆசா, இவர்கள் கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினார்கள் என்று கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. இந்த நாளிலும் நாமும் என்ன செய்வோம்? கர்த்தருடையதான ஹல்லேலூயா வேதம் நமக்கு சொல்லுகிறது போல உத்தமமாக நாம் அவரை பின்பற்ற ஆண்டவர் கிருபை செய்வார். சங்கீதங்களின் புஸ்தகம் 84வது சங்கீதம் அதனுடைய 11வது வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதங்களின் புஸ்தகம் 84வது சங்கீதம் 11வது வசனத்தை வாசிக்கலாம். Praise the Lord.
தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமுமானவர்.
தேவனாகிய கர்த்தர்
கர்த்தர் கிருபையையும் மகிமையும் அருளுவார்.
கர்த்தர் கிருபையும் மகிமையும் அருளுவார், உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார்.
உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காத.
ஹல்லேலூயா. அப்ப பைபிள் என்ன சொல்லுது? உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை தராம இருக்க மாட்டார். அப்ப இன்னைக்கு நீங்களும் நானும் உத்தமமாய் இருந்தா எல்லா விதமான நன்மைகளுக்கு சொந்தக்காரர்களாய் மாற்றப்படுவோம். எல்லா விதமான ஆசீர்வாதங்களுக்கு நாம் சொந்தக்காரர்களாக மாற்றப்படுவோம் என்பதிலே எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் தந்திருக்கிற வார்த்தையின் மூலமாக நம்ம அப்படியே ஆண்டவருடைய கையில ஒப்பு கொடுக்க போற. ஆண்டவரே, நான் உத்தமமாய் உம்மை பின்பற்றக்கூடிய இருதயத்தை என்னுடைய வாழ்க்கையிலே தாரும் என்று சொல்லி நாம் ஜெபிப்பலாம். எல்லாரும் அப்படியே கேட்ட வார்த்தைக்கு நம்மை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். இந்த வார்த்தையின் மூலமாய் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.